சிவகிரி நியூஸ் என்ற குழுவில் உள்ள எனது அணு அருமை உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். கடந்த ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நியூசிலாந்து நாட்டில் பயணம் செய்து வருகிறேன். அந்த பயணத்து தொடர்பான அனுபவங்களை பற்றி விழிப்புணர்வுக்காக நமது குழுவிலே சமர்ப்பிக்கிறேன். இந்த அரிய வாய்ப்பினை எனக்கு நல்கிய திரு முருகபூதி அவர்களுக்கும் நிர்மலா மு முருகபூதி அவர்களுக்கும் முதற்க என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுய அறிமுகம் சற்றே அனைவரும் பொறுத்து கொள்ளவும். நான் சுகாதாரத்துறையில் முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பணி செய்தேன். மேற்படி முப்பத்தி ஆறு ஆண்டில் இருபது ஆண்டுகள் சிவகிரியில் பணியாற்றினேன். அதில் ஏழு ஆண்டுகள் அமரர் டாக்டர் மேகநாதன் அவர்களின் கீழ் பணிபுரிந்தேன். என் பணிக்காலங்களிலே அந்த ஏழு ஆண்டுகள் பொற்காலமாகவே கருதுகிறேன். நைன்டி நைட்டிங்கேல் என்ற ஒரு பறவை தன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு ஆண்டும் ரெஸ்டிங் பிளேஸ் என்ற ஒரு இடத்திற்கு மூணு மாதம் அல்லது முப்பது நாள் நாற்பது நாள் என வேறு இடத்திற்கு நாடி சென்று அந்த ரெஸ்டிங் பிளேஸில் நேரங்களிலே புதிய இடத்திலே இருந்துவிட்டு மீண்டும் பழைய இடத்துக்கு வரும். அந்த மாதிரி சிவகிரியிலே வந்து நான் ஒரு ஆறு மாதமோ அல்லது ஒரு வருடமோ பணிபுரிந்து பின்னர் அங்கிருந்து என்னுடைய சொந்த மாவட்டமான சேலத்திற்கு வந்துவிடுவேன் என்ற வந்து வர வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் அங்கு பணியில் சேர்ந்தேன். அரசு ஆரம்ப சுகாதாரம் சிவகிரியிலே பணிக்கு சேர்ந்த நான் சிவகிரி மக்களின் அன்பு, பாசம், மரியாதை, மொழி ஸ்லாங், நடத்தை என பல விஷயங்களும் எனக்கு அமைக்க அமைந்த மேலதிகாரிகளின் அன்பும் பாசமும் என்னுடைய உடன் பணி பணிபுரிந்தவர்களுக்கும் அன்பையும் என்னை கவர்ந்ததால் நானும் என் குடும்பமும் இருபது ஆண்டுகள் சிவகிரி அரசு மருத்துவமனையில் பணியாளர்கள் குடியிருப்பில் குடியிருந்து பொதுமக்களுக்கு சேவை செய்தேன். என் பணிக்காலங்களிலே மூன்றில் இரண்டு பாகம், அதாவது இருபது வருடங்கள் நான் சிவகிரியில் பணிபுரிந்தேன். இன்றைய அளவு என் குடும்ப நண்பர்கள் சுமார் ஐநூறு குடும்பங்கள் என்னுடன் தொடர்பிலே இருக்கிறார்கள். ஃபோன் மூலமாக பேசுவதோ அல்லது நேரடியாக வந்து பேசுவதோ இப்படி பல குடும்பங்கள் என்னுடன் தொடர்பில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னை சிவகிரிக்கு நான் சேர்ந்த நாள் முதல் என்னை வரவேற்று தன் மகன் போல் நடத்தி ஆதரவு அளித்த சென்னியப்ப முதலியார் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தினருக்கும், திரு ஜெயராம் முதலியார் அண்ட் மற்றும் அண்ட் சன்ஸ் குடும்பத்தாருக்கும் முதற்கண் என் நன்றியினையும் தெரிவித்து என் கட்டுரையை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். என் மகன் கே சரவணகுமார் சரவணன் சிவகிரி அரசா அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு முறை தமிழ் மீடியத்தில் தான் படித்தான். அவனின் படிப்பு காலத்தில் நன்றாக படிக்க பேருதவி செய்த ஆசிரியர் பெருந்தகைகளுக்கும் தலைமை ஆசிரியர் உமர ராம ஆறுமுகம் அவர்களுக்கும் நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். கடந்த ஐந்து வருடமாக என் மகன் நியூசிலாந்து நாட்டில் தலைநகரில் ஐடி துறையில் பணிபுரிந்து வருகிறான். அவனின் இந்த முன்னேற்றத்திற்கு அரசு மேல்நிலைப்பள்ளி சிவகிரியும் ஒரு பெரும் பங்கு வகிக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டணத்தில் குடியிருந்து வரும் நான் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பணி நிறைவு செய்து ஓய்வு பெற்றேன். இந்த கட்டுரையின் நோக்கம் விழிப்புணர்வு அனைவருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான். தெரிந்த விஷயங்களை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த குழுவிலே நிறைய பேர் தெரிஞ்சிருப்பார்கள். அதுக்காக இதை வந்து நான் தெரிந்தவர்களுக்கு கூறுவதாக இல்லை, தெரியாதவர்களுக்கும் தெரிய வேண்டும் என்ற நோக்கம்தான். முதலில் வெளிநாட்டிற்கு செல்ல பாஸ்போர்ட் எடுக்க வேண்டும். பின் எந்த நாட்டிற்கு பயணம் செய்கிறோமோ அந்த நாட்டிற்கு விசா அப்ளை செய்ய வேண்டும். ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். அந்த விசா அப்ளை பண்ணோம்னா எதுக்காக போகிறீங்க அந்த நாட்டுக்கு? கல்வி படி படிப்புக்காக போகிறீங்களா, படிக்காக சொல்கிறீங்களா, அல்லது டூரிஸ்ட் விசாவா, அல்லது மருத்துவ மருத்துவம் ஏதாவது எடுப்பதற்கா, அல்லது ரிசர்ச் ஆராய்ச்சி செய்வதற்காக, இப்படி ஏதாவது ஒரு காரணத்தை வந்து அவங்க கேட்பாங்க. அந்த காரணத்தை நம்ம சொல்லி நாள் எத்தனை நாள் அங்கே இருக்கிறோம் என்ன ஏதுன்னு நாம் அந்த விசாவில் குறிப்பிடணும். விசா கிடைத்தவுடன் நமக்கு நியரஸ்ட்டு ஏர்போர்ட் வந்து சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர். பெங்களூர் ஏர்போர்ட்லேருந்து டிக்கெட் வந்து வெல்லிங்டனுக்கு டைரெக்டாக போகிற மாரி ஒரு ஆஸ்திரேலியன் ஏர்லைன்ஸ்காரன் வந்து விட்டுருக்கலாம். அந்த ஏர்லைன்ஸ் மூலமாக ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கிளம்புவதற்காக டிக்கெட் புக் பண்ணுறோம்.
டிக்கெட் புக் பண்ணதும் வெல்லிங்டன் பொறுத்தவரையிலும் வின்டர் சீசனு. அங்கே வந்து சீசனுக்கு குளிரும் அதிகமாக இருக்கும், வெயிலும் அதிகமாக இருக்கும். அதனால் அது தொடர்பான ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் சேலத்திலே பெரும்பாலும் வாங்கிட்டோம். ஏன்னா இங்கே விட வெலிங்டனில் காஸ்ட்லிங்கிறதுனால இங்கே பெரும்பாலும் வந்து நிறைய துணிகளை வந்து இங்கேயே வாங்கிட்டோம். அப்புறம் வந்து வெலிங்டனில் பெங்களூர்லேருந்து ஒம்பது பன்னெண்டு இருபத்தி மூணு அன்று சிட்னி நகருக்கு நேராக போனோம். இங்கே முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, பெங்களூர்லேருந்து சிட்னிக்கு போகும்போது சிட்னியில் இறங்குனா அங்கே ஒரு விசா கேட்பாங்க ஆஸ்திரேலியாவில். சிட்னி நகரில் இறங்குனதும் அந்த விசா இல்லைன்னா அவன் இறங்கவே விட மாட்டான். அதனால் சிட்னியில் நான் வந்து இறங்கி ஒரு one one two three hours four hours அல்லது அஞ்சு அஞ்சு மணி நேரம் இருந்தாலும் எட்டு மணி நேரம் இருந்தாலும் விசா காலம்னு ஒரு மூணு மாதமோ நாலு மாதமோ ரெண்டு மாதம் எல்லாம் ஒன்று ஒரே விண்ணப்பம் தான் கொடுத்தோம்னா ஒரு மூணு மாதம் விண்ணப்பம் கொடுத்துட்டா எப்போ வேணால் சிட்னி போகலாம் வரலாம். அந்த விசா ஒன்று வாங்கினோம்னா நான் இந்தமாரி வெலிங்டனுக்கு போகிறேன், வெலிங்டன் போகிறதுக்கு முன்னே சிட்னியில் இறங்குவேன், அதனால் எனக்கு விசா வேணும்னு சொன்னோம்னா அவங்க விசா கொடுத்துருவாங்க. அந்த விசாவை வச்சு சிட்னி ஏர்போர்ட்டில் இறங்கிக்கலாம். உலகத்தில் இருக்கிற ஏர்போர்ட் பல ஏர்போர்ட்டுகளில் பெரிய ஏர்போர்ட் இருக்குது. அதில் ஒரு சிட்னி ஏர்போர்ட்டும் ஒரு பெரிய ஏர்போர்ட்டு. அந்த ஏர்போர்ட்டில் இறங்கி நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு நம்ம வீல் வீல் சேரை அசஸ்மெண்ட்னு ஒன்று கேட்டோம்னா, இன்னும் டிக்கெட் புக் பண்ணும்போதே சொல்லிட்டோம்னா வீல் சேர் அசஸ்மெண்ட்டில் வீல் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏர்போர்ட் அத்தாரிட்டியே செக்யூரிட்டியே வீல் சேரில் உட்கார வச்சு நேராக அடுத்த ஏர்போர்ட் நமக்கு எந்த ஏர்போர்ட் இருக்கோ எங்கே கேட் இருக்கோ அந்த கேட்டுக்கிட்ட கொண்டு போய் விட்டுருவாங்க. இதுதாங்க உங்கள் கேட்டு. லாங்குவேஜ் வந்து பெரும்பாலும் வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சால் போதும். அதுவும் வந்து பட்லர் இங்கிலீஷ் தெரிஞ்சாவே போதும். ரெகுலர் இங்கிலீஷு, ஆங்கிலோ இந்தியன் ஆங்கிலோக்காரங்க இங்கிலீஷெல்லாம் தேவையில்லை. பட்லர் இங்கிலீஷ் தெரிஞ்சால் கூட போதும். அவங்கள வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஏர் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு ஆள் வந்து முப்பது கிலோ மேலே பொருள் எடுத்துகிட்டு போக முடியாது. ஹேண்ட் லக்கேஜ் ஏழு கிலோ, முப்பத்தி ஏழு கிலோ, முப்பது கிலோங்கிறது லக்கேஜ் இதில் போயிடும். ஏழு கிலோங்கிறது கையில் வச்சுக்கலாம். ஆக ரெண்டு ஆள் எடுத்துக்கிட்டோம்னா எழுபத்தி நாலு கிலோ எடுத்துகிட்டு போகலாம். ஃபுட்டு எடுத்துகிட்டு போகலாம், ஸ்வீட் எடுத்துகிட்டு போகலாம், கிளாத் எடுத்துகிட்டு போகலாம், லிக்கர் எடுத்துகிட்டு போகலாம், எது வேணால் எடுத்துகிட்டு போகலாம். இந்த லக்கேஜ் கம்மியாக எடுத்துகிட்டு அதிகமாக எடுத்துகிட்டு போனோம்னா ஃபைன் போட்டுருவாங்க. கம்மியாக எடுத்துகிட்டு போனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவன் என்ன சொல்கிறானோ அதை விட கம்மியாக எடுத்துகிட்டு போயிட்டா ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ கம்மியாக எடுத்துகிட்டு போயிட்டோன்னு வையே, அது ஒரு சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா அங்கே தடுமாறிக்கிட்டு அந்த தடுமாறுறதுல அவங்களுக்கு ஃபைன் போடுவான். அதெல்லாம் கொடுக்க மாட்டேன், எடுத்துகிட்டு போக. ம்.
ம் எனவே அங்கே நாங்கள் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து இறங்கினோம். அந்த நம்ம ஃப்ளைட்லேயே நம்ம வந்து ஆக்லா இதில் வெலிங்டனில் ப சரக்கு ஏற்றுக்கிறதாக நம்ம கூறினதுனால அங்கே நம்ம சரக்கெல்லாம் எடுக்க தேவையில்ல. ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் எடுத்துக்கிட்டு கீழே இறங்கினோம். இறங்கி நம்ம கேட்டுகிட்டு போயிடணும். ஏழரை மணி நேரம் வெயிட்டிங்கு. அந்த ஏழரை மணி நேரம் வெயிட்டிங்கில் நம்ம அந்த எல்லா அந்த வெலிங்டன் அந்த ஏர்போர்ட் முழுசும் சுற்றுறதுக்கே மூணு மணி நேரம் ஆகிடும். சுற்றிட்டு சாப்பிட்றதுனா சாப்பிட்லாம். காசு தான் நம்ம வந்து சென்னையில் பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு போனதுமே ஒரு பத்தாயிரமோ இருபதனாயிரத்துக்கோ டாலரை மாற்றிக்கணுமா. மாற்றிட்டோம்னா அங்கே இறங்க வெலிங்டனில் இற இது சிட்னியில் இறங்கினதுமே நாம் கேட்குறம்போது எந்த என்ன வேணுமோ அதை சாப்பிட்டோம்னா அவன் பில்லு கம்ப்யூட்டர் பில்லு காசை கொடுத்தோம்னா கா நம்ம நம்ம இந்தியன் காசு நோட்டை கொடுக்குற மாரி டாலரை கொடுத்தோம்னா அவன் டாலர் போக எவ்வளோ டாலர் போக அதை கொடுத்துருவான். நைன்ட்டி நைன் பர்சன்ட் வந்து அவங்க வந்து ஏமாற்ற மாட்டாங்க, அப்படியே இருக்கிறத கொடுத்துருவாங்க. புதுசாக ஏதாவது ஏதாவது ஒன்றோ ரெண்டோ ஏதாவது நடந்திருக்கலாம். ஆனால் வந்து எனக்கெல்லாம் அந்த மாரி நடக்கலை. சிட்னி நகர் இறங்கி அந்த கேட்டுக்கு போய் சாப்பிட்டோம், சுற்றினோம் எல்லாம் முன்னே மறுபடியும் வந்து ஏழரை மணிக்கு ஃப்ளைட்டு வெலிங்டனுக்கு புறப்பட்டோம். புறப்பட்டு அங்கேருந்து ஒரு மணிக்கு மிட் நைட் ஒன் ஓ கிளாக்குக்கு வந்து வெலிங்டன் போய் சேர்ந்துடுச்சு. அந்த ஏர்போர்ட்டும் ஒரு பெரிய ஏர்போர்ட்டு தான். இதில் முக்கியமாக கவனிக்கிறது, நம்ம ஏர்போர்ட்டில் வந்து இங்கேருந்து போகும்போது வந்து வெளிநாட்டு ஏர்போர்ட்டுக்கு விமான நிலையத்துக்கு போகணுமா உள்நாட்டு விமான நிலையத்துக்கு போகணுமாங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது பின்னாடி ஒன்று அது தொடர்பாக ஒரு விஷயங்கள் சொல்கிறது சொல்கிறதுக்காக தான் இந்த இடத்துல சொல்கிறேன். வெளிநாட்டு விமான பகுதிக்குலேருந்து தான் வெளியே விடுவாங்க. வெளிநாட்டு விமான பகுதி தான் ஏறணும். வெலிங்டனில் வந்து வெளிநாட்டு பகுதியில் இறக்கி விட்டு செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்தால் எங்கள் பையன் இருந்தான். அப்புறம் நைட்டு மணி ஒரு மணி ஆனால் பகலில் ஏர்போர்ட்டு முழுசுமே பகல் மாரி தான் இருந்தது. ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்து வெளியும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் அந்த மாரி ஒன்றும் பெரிய ரொம்ப ஒரு பெரிய இடம் மாரி, அதாவது இரவு மாரிலாம் தெரில, பகல் மாரியே இருந்தது. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து வீட்டு பையன் வீட்டுக்கு வரும்போது அந்த மண்ணில் காலை வைக்கும்போதே சிலு சிலு சில்லுன்னு இருந்தது. ஊட்டி, குன்னூர், ஊட்டியில் இருக்கிற வெல்லிங்டன்னு இந்த மாரி இறங்குறத விட இறங்கினப்ப இருக்கிற குளிரை விட ரொம்ப கொஞ்சம் அதிகமாக குளிர் இருந்தது, நல்லா இருந்தது. இது வந்து இந்த கட்டுரையோட முதல் பாகம். இதோட தொடர்ந்து தொடர் பாகத்தை வந்து நான் வந்து ஏறக்குறைய இதுவரை முக்கியமான இடங்கள் இருபது இடங்கள் பக்கம் சென்று போயிருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளைக்கு நான் சொல்லலாம்னு இருக்கிறேன். நான் இது சுய விளம்பரத்துக்காக சொல்லவில்லை என்பதை மீண்டும் உங்களுடன் சொல்லி தெரிவிக்கிறேன்.